இருபது சதவீதம் கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிரியாக காட்டினீர்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பத்தரை சதவீதம் கொடுத்த அதிமுகவையும் கைவிட்டு விட்டீர்கள். எந்த சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறதோ அந்த பாரதிய ஜனதாவோடு கைகோர்த்திருக்கிறீர்கள். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தபோதுதான் அந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த தலைவர் கலைஞரை அந்த சமூகத்திற்கு எதிரானவர் போல் சித்தரிப்பதையே பாமக தொடர்ந்து செய்து வருகிறது. பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்களுக்கு தெளிவாக பதில் சொன்ன பிறகும் மீண்டும் மீண்டும் நீங்கள் சொல்வது திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு எதிராக இருப்பது போல காட்டுவதற்காக என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் வன்னியர் சமூகத்திற்கு என்ன செய்திருக்கிறது என்பது அனைவரும் அறிந்தது. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தபோதுதான் அந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த தலைவர் கலைஞரை அந்த சமூகத்திற்கு எதிரானவர் போல் சித்தரிப்பதையே பாமக தொடர்ந்து செய்து வருகிறது. ஆனால் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடந்த போது காக்கை குருவி போல் சுட்டுக் கொன்றது யார் என்பதை மறந்துவிட்டு அவர்களோடு கூட்டணி அமைத்தீர்கள். இப்ப கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் நாள் அறிவிக்கின்று உள்கையாக பேசிக்கொண்டு அந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீடை அறிவிக்க செய்து நீங்கள் உங்கள் கூட்டணியை அறிவித்தீர்கள். அந்த பத்தரை சதவீதம் அறவேக்காட்டுத்தனமாக அவசர கூடத்தில் அள்ளி தெளிக்கப்பட்டிருப்பது உங்களுக்கும் தெரியும். அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நிராகரித்த பிறகும் நீங்கள் அவர்கள் செய்தது போல சொல்லிதான் தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள், பிறகு சந்தித்தீர்கள். ஆனால் இருபது சதவீதம் கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிரியாக காட்டினீர்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பத்தரை சதவீதம் கொடுத்த அதிமுகவையும் கைவிட்டு விட்டீர்கள். எந்த சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறதோ அந்த பாரதிய ஜனதாவோடு கைகோர்த்திருக்கிறீர்கள். சமூக நீதியை ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கின்ற பாஜகவை இன்றைக்கும் தமிழகத்தில் தூக்கி பிடிக்கிறவர்கள் நீங்களாகத்தான் இருக்கிறீர்கள். எப்படி ஒரே நேரத்தில் இத்தனை விதமாக பேச முடிகிறது என்பது விந்தையாக இருக்கிறது. இப்பொழுது நடைபெறப் போகின்ற அந்த இடைத்தேர்தல் நேரத்தில் அங்கிருக்கிற மக்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு செய்தியை சொல்வதாக நினைத்துக் கொண்டு சட்டமன்றத்தில் பதிவு செய்வது என்பது ஒரு தவறான முன்னுதாரணம். இன்னும் சொல்ல போனால் பீகாரிலே உள்ஒதுக்கீடு தான் வழங்கப்பட்டது, அதுதான் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இங்கே பேசும்போது மேம்போக்காக சொல்கிறீர்கள், மாநில அரசிற்கு உரிமை இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தனை உள்ஒதுக்கீட்டையும் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இல்லாதிருந்த kongu வேளாள கவுண்டரை பிற்படுத்தப்பட்டவர்களாக சேர்த்தவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதிலே வன்னியர்களை சேர்த்தவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடை கொடுத்தவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடை கொடுத்தவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இன்றைக்கும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எத்தனை முறை அமைச்சர்களை அழைத்து, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களை அழைத்து, இன்னும் சொல்ல போனால் உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கறிஞர்களையும் அழைத்து இந்த இடஒதுக்கீடு குறித்து ஆலோசனை செய்திருக்கிறார்கள் என்பது நீங்களும் அறிவீர்கள், உங்கள் கட்சி தலைவரும் அறிவார். ஆனாலும் அவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை குற்றம் சாட்டுவதைப் போல பழியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமத்துவது போல் பேசுவது என்பது அவைக்கு அழகல்ல, உங்கள் அரசியல் அனுபவத்திற்கு அழகல்ல. இருபத்தி ஒரு பேருக்கு மணிமண்டபம் அமைக்கின்றவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த இறந்து போன குடும்பத்திற்கு உதவித்தொகை வழங்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். எல்லாத்தையும் செய்யறதும் தலைவர் கலைஞர் அவர்களும் இன்றைய முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் தான். என்ன சொல்ல போனா அந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு இருக்கின்ற காரணத்தினால்தான் வட மாவட்டங்களில் இன்றைக்கு இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்று நீங்கள் கேட்கின்ற சதவீதத்தை விட கூடுதலாக வன்னியர் சமூகத்து மக்கள் தங்களுக்கான உரிமையை பெறுகிறார்கள். அத்தனை புள்ளி விவரங்களும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் டிஎன்பிஎஸ்சி வரைக்கும் புள்ளி விவரம் எடுக்கப்பட்டதிலே பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை தாண்டிதான் வன்னியர்கள் இந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு இருக்கின்ற காரணத்தினால் பெறுகிறார்கள். நீங்கள் கேட்பது அதை குறைத்துக் கொடுப்பதற்கான வழியைத்தான் வகுத்துக் கொடுக்கும். இது வன்னிய சமூகத்தில் இருக்கின்ற படித்த மூத்த பல நிபுணர்கள் உங்களுக்கு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் புலிவாலை பிடித்து விட்டீர்கள். அந்த புலிவாலை பிடித்துக் கொண்டே போகிறீர்கள். புலியும் உங்களை விடாது, வாலையும் நீங்கள் விட முடியாது.